அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இன்றைக்கு அண்ணலின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து நாம் அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம். சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழராய் ஒன்றிணைந்து இந்த நிகழ்வினை பங்கேற்ற அனைத்து உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அண்ணல் அம்பேத்கரை பற்றி எவ்வளவோ பேசலாம். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் விடுதலைக்காக தன் இறுதி மூச்சு வரை போராடியவர். இந்திய பெருநிலத்தில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்து இன்றைக்கு இந்தியாவின் சட்டத்தை இயற்றிய குழுவின் தலைவராக இருந்து நமக்கெல்லாம் சட்டத்தை தந்த மாபெரும் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆவார்கள். அண்ணல் அம்பேத்கரை பற்றி கூறுவதென்றால் அவர் ஜி டி நாயுடு என்ற ஒரு தொழிலதிபர் இருந்தார். மிகப்பெரிய கோடீஸ்வரர் பிரிட்டிஷ் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில். அவர் ஒரு வழக்குக்காக டெல்லியிலே உச்சநீதிமன்றத்திலே வாதாட வேண்டும் என்ற பொழுது அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நாடி அந்த வழக்கை கொடுக்கிறார். அந்த வழக்கை ஜி டி நாயுடு அவர்களுக்கு வெற்றி பெற்று தந்தார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அப்பொழுது அவருக்கு நிறைய பணங்களை கொடுத்து அனுப்பினார் ஜி டி நாயுடு. ஆனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த பணத்தை வாங்க மறுத்துவிட்டு, நான் எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டிற்கு வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் எனக்கு போக்குவரத்து வசதி, தங்குவதற்கு இடமும் ஏற்பாடு பண்ணி தந்தால் போதும் என்று மறுத்து விடுகிறார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தமிழ் தமிழ்நாடு வருகிறார்கள். அப்பொழுது ஜி டி நாயுடு அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு நட்சத்திர விடுதியிலே தங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்கிறார்கள். அப்பொழுது அந்த நட்சத்திர விடுதியில் இருக்க அம்பேத்கர் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் சென்று கேள்விகளை எழுப்புகிறார்கள். அப்பொழுது ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு போராடுகின்ற நீங்கள் இப்படி உயர்ந்த ஒரு நட்சத்திர விடுதியில் தங்கியிருக்கிறீர்களே, கோட்டு சூட்டெல்லாம் போட்டிருக்கிறீர்களே, காந்தியடிகள் அரை நிர்வாணமாக இந்த மக்களோடு மக்களாக இருக்கிறார்கள் என்று கேட்ட பொழுது அண்ணல் அம்பேத்கர் அந்த பத்திரிகையாளர்களின் செவிகளிலே அடித்தது போல் கூறினார், என் மக்கள் என்னை பார்க்க இங்கே வரும் பொழுது என் உடை, நான் இருக்கும் தங்கி இட இருக்கும் இடத்தை பார்த்து அதே போன்று தாங்களும் வர வேண்டும் இந்த சமுதாயத்தில் என்று தன் உணர்வுகளால் மட்டுமல்ல உடைகளாலும் மக்களுக்கு உணர்வுகளை ஊட்டிய ஒரு மாபெரும் தலைவர் அண்ணல் அம்பேத்கர். அந்த அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினத்தில் அவரை நினைவு கூர்ந்து அண்ணலின் கனவுகளை நனவாக்க நாம் இந்த மண்ணிலே சாதி கடந்து மதம் கடந்து ஒன்றிணைவோம். நாம் தமிழராய். நன்றி, வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சீமான் தம்பிகளின் புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம்.
கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று முழங்கிட்ட புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சீமான் தம்பிகளின் நாம் தமிழர் கட்சியின் பிரபாகரன் பிள்ளைகளின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அரசியல் சாசனம் வகுத்து தந்த, அரசியல் சாசனம் வகுத்து தந்த அரசியல் சாசனம் வகுத்து தந்த அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.